நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் ஆண்டுதோறும் பார்த்தீங்கன்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், தொழில்துறை அமைச்சர் TRBRaja அவர்கள் வெளிநாடு போயிட்டு நாங்கள் முதலீடு கொண்டு வர போகிறோம், இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி தர போகிறோம் அப்படின்னு ஒரு பக்கம் வந்துட்டு சொல்லிட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் தமிழகத்திலேயே இருந்து பார்த்தீங்கன்னா புரிந்துணர்வு ஒப்பந்தம்லாம் மேற்கொண்டிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வெளிநாடு பயணங்கள் எல்லாமே வந்துட்டு பல வகையில் வந்துட்டு விமர்சனத்தை தான் கொடுத்துருக்கு. அதாவது ட்ரீட்மெண்ட்டுக்கு தான் போயிருக்காரு, தொழில்துறைக்காக போயிருந்தாலும் பார்த்தீங்கன்னா தொழில் வளர்ச்சிக்காக அங்கே போயிட்டு வெறும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மட்டும்தான் போடப்படுகிறது அப்படின்னு வந்துட்டு பல விமர்சனங்கள் மட்டும்தான் இருக்கே தவிர இங்கே வந்துட்டு தொழில் தொடங்கின மாதிரி எந்த ஒரு ஆதாரபூர்வமே கிடையல அப்படின்னு சொல்லி எதிர்கட்சியில இருந்து சாமானிய மக்கள் வரைக்குமே கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அந்த வகையில இந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் இங்கே தமிழகத்துல தூத்துக்குடி மாவட்டத்தில் நடந்த முதலீடு சவுத் கொரியா நாட்டை சேர்ந்த ஹுவாஷிங் அப்படின்ற நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஷூக்கான மூலப்பொருள்லாம், அதாவது ஷூவை உற்பத்தி பண்ணுறதுக்கான மூலப்பொருட்கள்லாம் சப்ளை பண்ணக்கூடிய இந்த ஹுவாஷிங்ன்ற கம்பெனி ஆயிரத்தி எழுநூத்தி இருபது கோடி பார்த்தீங்கன்னா புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருந்தாங்க. இது வந்துட்டு TRBRaja அவர்களே தொழில்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவர் அவரே வந்துட்டு பெருமிதமாக வந்துட்டு ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துருந்தார். இந்த மாதிரி ஆயிரத்தி எழுநூத்தி இருபது கோடிக்கு கொரிய நிறுவனம் வந்துட்டு நம்மளோட வந்துட்டு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க, விரைவில் வந்துட்டு தொடங்கப்படும் அப்படின்லாம் வந்துட்டு அறிவிப்பெல்லாம் வெளியிட்டிருந்தாங்க. பெருமிதமாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் சொல்லியிருந்தாரு, பார்த்தீங்களா எங்களை முதல்வர் இங்கிருந்தே நாங்கள் முதலீடுலாம் ஈர்த்துட்டு இருக்கோம் அப்படின்லாம் பெருமிதமாக சொல்லியிருந்தாங்க. ஆனா இந்த நிறுவனம் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஆந்திராவை நோக்கி நகர்ந்திருக்கு. ஆந்திராவை நோக்கி ஏன் நகர்ந்துச்சு அப்படின்னா இங்கே காஞ்சிபுரத்தில் வந்துட்டு தமிழக அரசு இடம் கொடுக்கறதா சொல்லியிருந்தாங்க. ஒரு ஏக்கருக்கு முப்பத்தஞ்சு லட்சம் வந்துட்டு தொகை கேட்டதாகவும், அதே போல இங்கே ஆந்திராவில் நடந்த இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு மாநாட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க அங்கே போயிட்டு அப்ரோச் பண்ணி ChandrababuNaidu அவர்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்ரோச் பண்ணி கிட்டத்தட்ட தொண்ணூத்தொம்பது பைசாவுக்கு வந்துட்டு லீஸுக்கு கொடுக்கறதா வந்துட்டு அவர் அங்கே கொடுத்த வாக்குறுதியை நம்பி அந்த நிறுவனம் இப்போ அங்கே போயிட்டு முதலீட ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க குப்பம்ன்ற பகுதியில். அது கிட்டத்தட்ட திருவள்ளூர் பக்கத்தில் தான் இருக்கு. இங்கே வந்துட்டு துறைமுக நியர்பையில் இருக்கு. எல்லாமே வந்துட்டு அந்த சவுத் கொரியன் கம்பெனிக்கு வந்துட்டு ஃபேவராக இருக்கனால அவங்க வந்துட்டு ஷிஃப்ட் டோட்டலாக வந்துட்டு அங்கே மாறிட்டாங்க. இந்த நிறுவனம் வந்துட்டு Tamilnadu டில் அமைஞ்சிருந்துச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேர் வரைக்கும் வந்துட்டு வேலை வாய்ப்புன்றது கிடைச்சிருக்கும் இளைஞர்களுக்கு. அதை வந்துட்டு தமிழக அரசு விட்டுருக்காங்க. இது தொடர்பாக எதிர்க்கட்சி தலைவர்கள் EdappadiPalaniswami அவர்கள் வந்து கேள்வி எழுப்பியிருந்தாங்க. கடந்த நான்கரை ஆண்டுகளாக பல்வேறு நாடுகளுக்கு போயிட்டு நீங்க முதலீடு கொண்டு வந்திருக்கேன், ஒப்பந்தம்லாம் போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்களே, இப்போ உங்களோட நீங்க கொண்டு வந்த முதலீடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஆந்திராவை நோக்கி நகர்ந்திருக்கே, இந்த மாதிரியான என்ன காரணம்? அதை என்ன நீங்க வந்துட்டு திறனற்ற ஆட்சிக்கு திராவிட மாடல் ஆட்சி தான் சாட்சி அப்படின்ற போல பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட் மூலியமாவே கேள்விலாம் எழுப்பியிருந்தாரு. சீர்கெட்ட சட்டம் ஒழுங்கு, படுகொலியில் பெண்கள் பாதுகாப்பு, விண்ணை முட்டும் கமிஷன் ஊழல்கள் இப்படி இருக்கனால தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பொம்மை முதல்வர் நான்கு ஆண்டுகளாக வெளிநாடு சுற்றுலா, உள்ளூரில் முதலீட்டாளர்கள் மாநாடு என ஷோ காட்டியதால் Tamilnadu டிற்கு என்ன பயன் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. ஸோ சரியான கேள்விதான் எழுப்பியிருக்காரு. ஏன் வந்துட்டு மற்ற மாநிலங்களுக்கு போக விட்டீங்க, இங்கிருந்தா வேலை வாய்ப்புன்றது உருவாகி இருக்குமே, புதிய தொழில்கள் வந்துட்டு தங்களுக்கு வேலை கிடைக்கும் என நம்பிய தமிழக இளைஞர்களை ஏமாற்றிய கையாலாகாத ஸ்டாலின் அரசுக்கு எனது கடும் கண்டனம் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருந்தாரு. இன்று நம்மை விட்டு சென்ற தொழில் நிறுவனங்கள் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி மாற்றத்தின் போது பார்த்தீங்கன்னா மீண்டும் தமிழகத்திற்கு கொண்டு வரப்படும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொடுத்திருக்காரு. உடனடியாக இதுக்கு TRBRaja தொழில்துறை அமைச்சர் என்ன பதில் கொடுத்திருக்காரு அப்படின்னா, Tamilnadu டின் எதிர்க்கட்சி தலைவர் EdappadiPalaniswami தொழில்துறை முதலீடுகள் பற்றியோ பரவலாக்கப்பட்ட வளர்ச்சி பற்றியோ வேலைவாய்ப்புகள் பற்றியோ எவ்வித அடிப்படை புரிதலும் இல்லாம வழக்கம் போல ஒரு திருமண வீட்டில் வந்துட்டு ஊரம்பே பேசும் பெருசுகள் போல வந்துட்டு பேசுறாரு அப்படின்னு சொல்லி TRBRaja வந்துட்டு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. ஸோ இந்த இடத்துல கவனிக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா, ஒரு எதனால் வந்துட்டு அந்த நிறுவனம் அங்கே போச்சு அப்படின்றதுக்கு பதிலாக எப்படி வந்துட்டு தனிப்பட்ட முறையில் விமர்சிக்க முடியுமோ அப்படி மட்டும் தான் அந்த இடத்துல TRBRaja எதிர்க்கட்சி தலைவர் EdappadiPalaniswami விமர்சிச்சிருக்காரு. பெருசு அப்படின்னு பயன்படுத்தியிருக்காரு. ஒரு சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர், அப்படி இருக்கக்கூடியவர்களை பார்த்தீங்கன்னா என்ன காரணத்திற்காக வந்துட்டு அந்த நிறுவனம் கைவிட்டு போச்சு அப்படின்றத பேசுறதுக்கு பதிலாக ஒரு பெருசு அப்படின்றத மையப்படுத்தி பேசுறாரு அப்படின்னா தரம் தாழ்ந்து எவ்வளோ அளவுக்கு கீழே போயிருக்காரு அப்படின்றதான் பார்க்கணும். முன்னதாக வெளிநாடுலாம் போயிட்டு வந்தீங்களே, என்ன ஒப்பந்தம் மேற்கொண்டீங்க, வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்பியதற்காக பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருந்தாருன்னா உடனடியாக ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்து கையில் கொடுத்திருந்தாரு. ஸோ TRBRaja வந்துட்டு இளைஞர்கள் நல்லா மேம்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பா இங்க என்ன காரணத்துக்காக அங்கே போச்சு, என்ன நல்ல அங்கே இருக்கு, இங்கே நம்ம என்னால் கொடுக்க முடியல அப்படின்றத வந்துட்டு நியாயப்படுத்தாம மற்ற விட இங்கே வந்துட்டு எப்படி வந்து தரம் தாழ்ந்து பேச முடியுமோ அப்படின்றத இங்கே நிரூபிச்சிருக்காரு. இதே போல பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai அவர்கள் வந்துட்டு கேள்வியெல்லாம் எழுப்பியிருந்தாரு. என்ன காரணத்துக்காக அங்க போனீங்க, நீங்க வந்துட்டு உற்சாகமா நீங்க சொல்லிட்டு இருந்தீங்களே, இன்னைக்கு தூங்கிட்டு இருக்கீங்க, அந்த நிறுவனமே அங்க போயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பினதுக்கு அது சம்பந்தமாக எந்த ஒரு பதிலுமே இங்க நம்ம தமிழக அரசு சார்பில் இருந்து கொடுக்கவே இல்லை. திமுக ஆட்சியில கிட்டத்தட்ட பல நிறுவனங்களோட நாங்கள் வந்துட்டு முதலீடு பண்ணியிருக்கோம், முதலீடு ஈர்த்துட்டு வந்திருக்கோம் அப்படின்னு வந்துட்டு பெருமிதமாக சொல்லியிருந்தாலும் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புன்றது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கு. சமீபத்தில் கூகுள் நிறுவனமாக இருக்கட்டும், ரிலையன்ஸோட ஏஐ இருக்கட்டும், பல நிறுவனங்கள் வந்துட்டு கடந்த நான்கரை ஆண்டுகளில் ஆந்திரா நோக்கி நகர்ந்திருக்கு. ஆனால் தமிழகத்தில் வெளிநாடு போயிட்டு வந்துட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு நாங்கள் இத்தனை கோடிக்கு ஈர்த்துட்டு வந்திருக்கோம் அப்படின்னு பெருமிதமாக சொல்லுவார். எதிர்கட்சிகள் வாயடிக்கும் அளவுக்கு நாங்கள் ஈர்த்துட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒவ்வொரு நிறுவனமும் பார்த்தீங்கன்னா இங்கே முதலீடு தொடங்குவதற்கு பதிலாக அண்டை மாநிலமான ஆந்திரால தான் போயிட்டு இருக்காங்க. ஆந்திரால அவ்வளோ சலுகைகள் வந்துட்டு ChandrababuNaidu வந்து கொடுத்துட்டு இருக்காரு. ஆனால் இங்கே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இடம் கொடுக்கறனா ஊழல், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நிறுவனம் தொடங்குனாலே லஞ்சம் கொடுக்கணும் அப்படின்ற பல வகையான சிக்கலை இவங்க கொடுக்கறனால தான் இப்போ நிறுவனம் எல்லாமே அங்கே போயிட்டு இருக்காங்க. இதனால இளைஞர்களுக்கு எல்லாமே வாழ்க்கையில கேள்விக்குறியா தான் இருக்கு. டிஆர்பி ராஜாவை பொறுத்த வரைக்கும் என்ன பதில் சொல்லுவார்னா, எழுபத்தி ஏழு சதவீதம் நாங்கள் வந்துட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தம்லாம் முதலீடாக கொண்டு வந்து சேர்த்திருக்கோம், இங்க வந்துட்டு பண்ணியிருக்காங்க, நிறுவனங்கள்லாம் தொடங்கியிருக்காங்க அப்படின்னு வந்துட்டு பெருமிதமா சொல்லுவாரு. அந்த எழுபத்தி ஏழு சதவீதத்துல ஆல்ரெடி இருக்கக்கூடிய கம்பெனிகள் மட்டும்தான் இங்க வந்துட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்களே தவிர புதுசாக வந்துட்டு கம்பெனி தொடங்கியிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. இதற்கு தமிழக அரசு தரப்புல இருந்து எந்த ஒரு பதிலுமே இல்லாம தான் இருக்கு. ஸோ இதற்கு எல்லாமே என்ன காரணம் அப்படின்னா ஊழல் அண்ட் பார்த்தீங்கன்னா லஞ்ச லாவண்யம், இதனால மட்டும்தான் இங்கே வந்துட்டு ஒவ்வொரு நிறுவனமும் யோசிக்கிறாங்க. சட்ட ஒழுங்கு பிரச்சனை அதிகமாக போயிட்டு இருக்கு. இதெல்லாம் அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் ஆட்சி மாற்றம் இருந்தால் மட்டும்தான் இங்கே அடுத்ததாக இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அதிகரிக்கப்படும் அப்படின்னு நம்பிக்கையே இருக்கு. நன்றி.